ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நாம் இப்போ பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்ல போகிற இந்த பதிவு வந்து உங்கள் கண்ணில் படுது அப்படின்னா கண்டிப்பாக முருகர் வந்து உங்ககிட்ட வந்து என் மூலமாக ஏதோ வந்து சொல்ல நினைக்கிறார். அதை வந்து நீங்கள் வந்து கேட்டு மகிழ்ச்சியோடு தூங்குங்க. நீங்கள் வந்து இந்த பதிவை கேட்கிற முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஓம் சரவண பவான்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் போஸ்ட் பண்ணுங்கள். நானும் வந்து எவ்வளோ முருக பக்தர்கள் நம்மளோட பதிவுகளை வந்து தொடர்ந்து பார்க்குறீங்கன்னு வந்து நானும் தெரிந்து கொள்வேன். ஸோ வந்து வாங்க நம்ம இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து இவ்வளவு நாளாக கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு நைட்டு வந்து தூக்கம் இல்லாமல் புலம்புறது வந்து நம்ம அப்பன் முருகனுக்கு வந்து கட்டாயமாக கேட்கிறது. அவர் வந்து என்ன உங்களுக்கு வந்து இன்னுமே ஒன்றும் செய்யவில்லையே அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து வருத்தப்படாதீங்க. இன்னைக்கோட இரவு வந்து உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருந்தாலும் நாளைக்கு விடிய போகிற காலை பொழுது வந்து உங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வந்து அவர் வந்து யார் மூலமாகவாவது உங்களுக்கு வந்து கட்டாயமாக கொண்டு வருவார். நாளைக்கு வந்து உங்கள் இல்லத்திலோ இல்லை வந்து நீங்கள் வந்து வேலைக்கு செல்லும் இடத்திலோ இல்லை வந்து படிக்க போகிற இடத்துலையோ இல்லை வந்து எதை என்ன நீங்கள் பண்ண போகிறீங்களோ அந்த இடத்துல கட்டாயமாக உங்களுக்கான ஒரு செய்தி வந்து பொக்கிஷம் போல முருகர் வந்து வச்சுட்டு காத்துட்டு இருக்கிறார். நம்ம அப்பன் முருகனை வந்து நம்புங்க, கட்டாயமாக அவர் வந்து கைவிட மாட்டார். என்னதான் உங்களுக்கு வந்து எவ்வளோ கஷ்டங்கள் கவலைகள் இருந்தாலும் நாளைக்கு எல்லாம் சரியாகிவிடும், என் அப்பா முருகன் வந்து எனக்கு வந்து எல்லாத்தையுமே சரி பண்ணி தருவாருங்கிற ஒரு நம்பிக்கையில தான் வந்து நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை வந்து ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க. அந்த ஒரு நம்பிக்கை தான் நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து நிச்சயமாக நல்ல விடியலாக மாறப்போகிறது. கட்டாயமாக முருகரை நம்புங்கள். நாளைய விடியல் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பொழுதாக இருக்கும். என்னதான் வந்து உங்களை வந்து எல்லாரும் கஷ்டப்படுத்தினாலும், உங்களை ஒதுக்கி வச்சாலும், உங்களை வந்து தனிமையாக இருக்க விட்டாலும், நீங்கள் வந்து தினம் தினம் கண்ணீர் விட்டு அழுதாலும், உங்கள் எல்லா கேள்விகளுக்கும் ஒரே பதில் வந்து முருகர் வந்து இன்னைக்கு வந்து நம்ம வந்து கஷ்டப்படுறோம், நாளைக்கு வந்து நம்ம காலம் கொஞ்சம் மாறும், நம்ம பிள்ளைங்க எதிர்காலம் வந்து இன்னும் நல்லா இருக்கும்னு அந்த நம்பிக்கையில தான் உங்கள் வாழ்க்கையை வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் கடத்துறது வந்து நம்ம அப்பன் முருகனுக்கு வந்து கட்டாயமாக தெரியும். நீங்கள் சிந்துற ஒவ்வொரு சொட்டு கண்ணீரும் உங்களை வந்து நோகடித்த மனிதர்கள் அவங்களோட வாழ்க்கையில வந்து சந்தோஷமா இருக்கிறதையும் வந்து முருகர் வந்து பார்த்துட்டே தான் இருப்பார். உங்களுக்கு வந்து இப்போ வந்து தெரியலாம், நம்மளை வந்து கஷ்டப்படுத்திட்டு அவங்க வந்து சந்தோஷமா இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து நல்லா தான் எல்லாமே இருக்குது, நம்ம தான் வந்து எல்லாமே அனுபவிக்கிறோம், நம்ம தான் வந்து இந்த உலகத்திலே கஷ்டப்படுறோம், நம்ம தான் வந்து ரொம்பவும் துன்பமாக இருக்கிறோம், ரொம்பவும் முடியாமல் இருக்கிறோம். அப்படி கிடையாது. நம்மளோட நம்மளோட அடிமட்டத்தில் இருக்கிற எவ்வளவோ மனுஷங்க வந்து எவ்வளவோ பிரச்சனைகளை தாண்டி அவங்களோட வாழ்க்கையை வந்து முடிஞ்ச அளவுக்கு வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு வந்து நம்மளுக்குன்னு ஒரு நல்ல ஒரு வேலையை முருகர் தந்திருப்பார், ஒரு வீடு தந்திருப்பார். இல்லையா உங்களுக்கு வந்து இனிமேல் அவர் வந்து கட்டாயமாக மகிழ்ச்சியான ஒரு செய்திகளை தருவார். உங்களுக்கு வீடு இல்லையா அவர் வந்து கட்டாயமாக உங்களுக்கு வந்து ஒரு வீடு தருவார். குழந்தை இல்லையா கட்டாயமாக அவரே வந்து உங்களுக்கு வந்து குழந்தையாக பிறப்பார். உங்களுக்கான நற்செய்தி வந்து நாளைக்கு வந்து கட்டாயமாக கிடைக்கும். இனி வரப்போகும் இந்த புதிய வருடம் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை வந்து வாழ்வில் வந்து அவர் வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். கட்டாயம் நம்மளோட வாழ்க்கை நிலை வந்து கண்டிப்பாக மாறப்போகுது. இது நம்ம அப்பன் முருகன் வாக்கு. அவரை வந்து நீங்கள் வந்து நம்புறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை நிலை வந்து மாறுவதற்கான முதல் அடியை வந்து நீங்கள் வந்து நாளைக்கு வந்து யார் மூலமாவது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அவர் வந்து தெரிவிப்பார். இது வந்து நம்புங்க. கண்டிப்பாக நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கான முதல் படியை நாளைக்கு வந்து நீங்கள் வந்து சந்திக்க போகிறீங்க. இல்லை வந்து அதை வந்து ஒரு செய்தியாக கேட்க போகிறீங்க. ஏதோ ஒரு விஷயம் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்களோட வாழ்க்கையின் மாற்றத்திற்கான முதல் படி நாளைக்கு உங்களுக்கு வந்து கிடைக்கும். நாளைக்கு உங்களுக்கு வந்து வெற்றிகரமான நாளாக இருக்கும். நிச்சயமாக நம்புங்க. இவ்வளவு நாள் நீங்கள் வந்து போனால் போகுதுன்னு வந்து உங்கள் வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருந்தீங்க. அர்த்தமே இல்லாமல் இருக்கே என்னோட வாழ்க்கை, என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு நினச்சிருப்பீங்க. கண்டிப்பாக உங்கள் எண்ணங்களும் உங்களோட எண்ணமும் உங்களோட மனதில் இருக்கிற ஆசைகளும் அது வந்து நியாயமாக இருக்கும் பட்சத்தில் வந்து கண்டிப்பாக நம்ம அப்பன் முருகன் வந்து அதையெல்லாம் நிறைவேற்றி தருவதற்கு நாளைக்கான நாளை வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறார். உங்களை வந்து எவ்வளோ பேருக்கு வந்து கர்ம வினையின் பலனின் அடிப்படையில் உங்களோட கர்ம வினைகள்லாம் நாளையோட தீரப்போகுதோ அவங்களுக்கெல்லாம் கட்டாயமாக நல்ல செய்தி நாளைக்கு வந்து உங்களோட காதில் வந்து தேனாக வந்து பாயும். இது வந்து உண்மையான விஷயம். நம்ம அப்பன் முருகன் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார். கட்டாயமாக நாளைக்கு வந்து உங்களுக்கான நல்ல செய்தியை அவர் உங்களிடத்தில் வந்து சேர்த்து விடுவார். நீங்கள் வந்து இவ்வளவு நாள் தனிமையாக இருந்ததற்கும் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு அழுததற்கும் முடிவும் நாளைக்கே வந்து கிடைக்கும். அதோட முதல் படி நாளைக்கு வந்து நீங்கள் வந்து சந்திக்க போகிறீங்க. நம்ம அப்பன் முருகனை நம்பினால் இந்த வாக்கும் உங்களுக்கு வந்து உண்மையாக இருக்கும். இதை வந்து கேட்டீங்க அப்படின்னா கேட்டுட்டு வந்து நிம்மதியாக ஓம் சரவணபவா, ஓம் முருகா, என்ன உங்களுக்கு வந்து அவரோட நாமம் சொல்லணும்னு தோணுதோ 6 முறை சொல்லிவிட்டு நிம்மதியாக தூங்குங்கள். கட்டாயமாக நாளைய நாள் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பொழுதாக விடியும். இந்த பதிவை கேட்டதும் நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி 6 முறை முருகனோட நாமத்தை சொல்லிவிட்டு நிம்மதியாக தூங்குங்கள். இந்த இரவு வந்து உங்களுக்கு வந்து பொன்னான இரவாக முடியட்டும். நாளைய விடியல் வந்து புத்தம்புது விடியலாக மாறட்டும். இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து நம்பிக்கை தரதா இருந்துச்சு அப்படின்னா கட்டாயமாக ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.